ஓ, அப்ப சக்திக்காக தான் சண்டை போட்டியா? அப்ப நான்லாம் டூருக்கு வரலனா ஃபீல் பண்ண மாட்டியா மதி?
ஸ்கூலுக்கு வரலனாலே ஃபீல் பண்ண மாட்டோம், டூர் வரலனா ஃபீலா பண்ண போறோம்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அசிங்கப்படலாம்டா, ஆனா அசிங்கமே அசிங்கப்படுற அளவுக்கு பண்ணக்கூடாது, புரியுதா?
ஏய், உனக்கு வெக்கமே இல்லையாடா? கான்ஃபிடன்ட்.
ஆமா, நீங்க மூணு பேர் எதுக்கு எங்களுக்காக சண்டை போட்டுட்டு இருந்தீங்க?
உனக்காக சண்டை போடாம வேற யாருக்காக சண்டை போடுவாங்க?
எனக்கு என்னமோ உங்க மதுரை கூப்பிடுறது நான் வெட்டுறதுக்கா இல்ல நம்மள வெட்டுறதுக்கான ஒரு சந்தேகமாவே இருக்கு.
அப்புறம் ஏன்டா பயந்து சாகுறீங்க?
எதுக்கோ மதுரையில நம்ம அண்ணன் சசின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றோமா?
சசிதானா கூப்பிட்டே போறான் மென்டல்.
இந்த பிக்காளி பையனை நான் ஏன்டா சொல்ல போறேன்? நண்பனுக்குன்னா உயிரே கொடுப்பாரே, அந்த சசியை நான் சொன்னேன். அவரை வர சொன்னாதான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இவர் பெரிய போர் நடக்கிற இடத்துக்கு பேச்சுவார்த்தைக்கு போறாரு. எந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாதாமா.
ஒரு விஷயம் மண்டையை நல்லா தீட்டி வச்சுக்கிட்டு கேளுடா. இது வரைக்கும் வரல, இனிமேலும் வராதுன்னு நம்பு. சும்மா போட்டு எதை சொன்னாலும் பயந்துக்கிறீங்க. இப்படி உனக்கு வரனா இந்நேரம் வந்திருக்கணும். வந்துச்சா? வரல இல்ல.
போன வாரம் சீனியர் பசங்க சம்சா வாங்கி தரேன்னு கூட்டு போய் ஸ்கூலுக்கு பின்னாடி வச்சு செம்மையா அடிச்சிட்டாங்க. ஏன்டா அதெல்லாம் மறந்துட்டியா? ஒரு சம்சாக்காக இப்படி ஏமாந்து போனியே, நீ எல்லாம் பேசலாமா?
மானம் வெக்கம் சூடு சொரணம் எதுவுமே இல்லையா?
நான்லாம் ரொம்ப பாவப்பட்ட ஜீவன். என்னை கூட்டு போயிட்டு அம்ப வச்சு என்ன வேணாலும் பண்றானுங்க. என்னை போட்டு அடிச்சிட்டானுங்கன்னா அதான் ஒரு மாதிரி மனசெல்லாம் படபடன்னு பயமா இருக்குடா.
பா, உனக்கு பயமா இருக்குன்னு வச்சுக்கோ, தயவு செய்து திருவிழா பக்கம் வந்துடாத.
அப்புறம் ஏன்டா பயந்து சாகுறீங்க?
என்னத்த என்ஜாய் பண்றது? என் வீட்டுல டூருக்கு காசு கடையில தொடப்ப கடையால அடிக்கிறாங்க. இதுல நான் ஊர் திருவிழாக்கு போறேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, எதை எடுத்து அடிப்பாங்கன்னு தெரியல.
ஊருக்கு போனா வெட்டுவாங்கன்னு சொல்லிட்டு பயத்திலே உட்காந்துருந்தான் இவ்வளவு நேரம். இந்த ட்ரிப்பு பத்தி மொத்த டீடைல்ஸும் பக்காவா குறிச்சு வச்சிருக்கான்.
இவன் என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய், அதான் சொல்றேன்லடா.
பின்ன என்னடா தெரிஞ்சுக்க வேணாமா? எதிரிங்க கண்ட்ரிக்கு வேற போறோம். நான் வேற நிறைய வார்த்தைலாம் விட்டுருக்கேன். இங்கேதான் அவனுங்களால பழி வாங்க முடியல, அவனுங்க ஊர்ல வச்சு நம்மள பலி வாங்கிட்டானுங்கன்னா.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
பரவாயில்ல, எனக்காச்சும் மான் கரத்தை தெரியும், நான் எப்படியோ தப்பிச்சு போயிடுவேன். ஆனா பாவம்டா இந்த ரஞ்சித்து, என்ன பண்ண போறான்னு தெரியல. மாட்டிக்கினா ரொம்ப கஷ்டப்படுவான். அவனை நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு.
இந்த மாதிரிலாம் ஹேட்ரட் வச்சுட்டு ஹேட்ரடை பரப்பாதீங்க sir. Don't spread negativity. Okay, please don't do.
சரி, போய் சாப்பிட போலாமா? பசிக்குது. ம்.
Yeah.